ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல, அதனால் ராஜாவுக்கு ராஜா நான்டா.
சார், உங்கள் finance கம்பெனியில் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஒரு லட்ச ரூபா வட்டி அப்படின்னு ஊரில் பேசிக்கிறேன்.
ஆமாப்பா, ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வட்டி தருவோம் நம்ம கம்பெனியில். இந்த இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே வந்து இந்த மாதிரி ஸ்கீம் வந்து வேறு எங்கேயுமே கிடையாது. நம்மளை வந்து போலீஸ், ஆர்பிஐ, சிபிஐ, பத்திரிகைக்காரங்க இப்படி சகல பேரும் நம்மளை தேடிட்டு இருக்காங்க. ஐபி முத கொண்டு நம்மளை தேடிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம மேலே எல்லாருக்கும் பொறாமை, இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை நம்ம மக்களுக்கு கொடுக்குறோமே அப்படின்ற பொறாமையில தேடிட்டு இருக்காங்க.
இப்போ அஞ்சு லட்சம் போட்டால் அஞ்சு லட்சம் வட்டி தருவீங்களா?
ஆமாப்பா, ஒரு லட்சம் போட்டால் ஒரு லட்சம்னா பாஞ்சு லட்ச ரூபா போட்டால் பாஞ்சு லட்ச ரூபா தானே.
அப்போனா நாளைக்கு வந்து நான் பணம் போடுறேன்.
வாங்க வாங்க, நாளைக்கு வாங்க. எத்தனை மணிக்கு வரீங்க? நாளைக்கு பத்து மணிக்கு தான் ஆஃபீஸ் திறப்போம். நீங்கள் ஒம்பது மணிக்கெலாம் வந்தீங்கன்னா வெளியே தான் நிற்கணும். அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது.
சரி, நாங்கள் ஒரு பதினொன்று மணிக்கா வரோம்.
வா. கிளம்புறோன்னு சொல்லிட்டு கிளம்பல, ஃபோனை நோண்டுது. ஸோ ஆடு மாட்டிக்கிச்சு.
ஹலோ மாமி, இங்கே ஒரு லட்ச ரூபா போட்டால் ஒரு லட்ச ரூபா வட்டியாம். சித்தப்பா இருக்கார்ல, அவரோட பணம் ரிட்டையர்ட் ஆன பணம் இருக்குது, அதை எடுத்துன்னு வாங்க. நம்ம இங்கே போட்டு நம்ம ஒரே மாசத்துல சம்பாரிச்சிடலாம். நம்ம இங்கே இந்த finance கம்பெனியில் போட்டு நல்லா டெவலப் ஆகலாம். நம்ம குடும்பமே வேறு லெவல் போக போகுது. நம்ம மொத்தமாக போடுறோம், மொத்தமாக தூக்குறோம், ஓகோன்னு வாழ்கிறோம். சரி மாமி, நான் இப்போ வைக்கிறேன், சரிங்களா?
நிறைய தெரிஞ்ச ஆளுங்க இருப்பாங்க போல உனக்கு. ஒரு பத்து கோடி ரூபா அளவுக்கு நீ ஆள் பிடிச்சி விட்டோன்னு வச்சுக்கோங்க, பேங்காங்கில் மசாஜ் வரைக்கும் உனக்கு தெம்பாக கூப்பிட்டு போயிடலாம். bankkong டு புழல் டேரெக்டாக நீ வந்துடலாம்.
சரி சார்.
ஆசை தான். கவர்மெண்ட் பேங்க்கில் ஆறு ரூபா ஐம்பது காசு ஏழு ரூபா வட்டி கிடைக்கும். அதுதான் நியாயமாக கிடைக்கும். அந்த தெளிவு கூட இல்லாமல் ஒரு லட்ச ரூபா போட்டால் ஒரு லட்ச ரூபா கிடைக்குமா, ஐம்பதாயிரம் போட்டால் ஐம்பதாயிரம் கிடைக்குமா, இல்லைனா சொத்தை விற்றுட்டு வந்து மொத்தமாக போட்டால் மொத்தமாக கிடைக்குமா? இந்த மாதிரி மக்கள் இருக்க வரைக்கும் நம்ம என்றைக்குமே ராஜா தான். வாங்கப்பா வாங்க, அடுத்து யார்? ஆ சொல்லு மச்சி, எப்படி இருக்க? அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. ஈரோடு சேலம்லாம் நம்ம சாம்பு கோழி சாமுவேல் இருக்கான், அவன் பார்த்துப்பான். அந்த ஏரியா ஃபுல்லாக அவன் கவர் பண்ணிப்பான். அதில் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஓகே மச்சி, பார்ப்போம், பாய்டா.
சார், என் நகையெல்லாம் விற்று பணம் எடுத்து வந்திருக்கேன் சார். அடுத்த மாதத்துலேருந்து இதுக்கான வட்டி வந்துடும்ல சார்?
ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் கம்பெனிக்கு, அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா வட்டி வந்துடும்.
சார், உங்களை தான் சார் நான் ம மலை போல் நம்பியிருக்கேன்.
கவலையே படாதம்மா, எங்கேயோ போக போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை இனிமேட்டு அமோகமாக இருக்க போகுது.
நன்றி சார்.
நன்றி.